மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் வெளியில் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டமும் தான் அதிகமாகவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மிதுன ராசிக்காரங்க தங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்கள தேடி வந்துடும். அந்த பிரச்சனை எங்கிருந்து தான் வருதுன்னே தெரியாது. அவங்க சந்தோஷமாக இருக்க டைம்லாம் அந்த பிரச்சனை அவங்கள தேடி வந்துடும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் ஒன்று தான் இருக்குது, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் உங்கள் கூட இருக்கவங்க தடுப்பதற்காகவே நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லவங்கன்னு நம்பி உங்கள் தோள் மேலே கை போட யாரையெல்லாம் விடுறீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு கெடுதல் செய்கிறதுக்காக மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, நான் என் வழியில் கரெக்டாக போவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களோட வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு எப்பவுமே சொல்லி காட்ட மாட்டீங்க. மிதுன ராசிக்காரங்க ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க பண்ண விஷயத்தை எல்லாமே மறந்துட்டு, துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு ரொம்பவே உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது.
ஏன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றா செஞ்சு சஞ்சாரம் பண்ணுறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கடந்த 2.5 வருஷமாகவே நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலையில் பிரச்சனை வந்திருக்கும். ஒரு நல்ல வேலையில் இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்கள் கைவிட்டு போகக்கூடிய நிலைமை வந்திருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் யாரை ரொம்ப ரொம்ப நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்கள இழக்கிற நண்பர் அந்த நிலமை வந்திருக்கும். இல்லை அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க உங்களை இழந்துட்டாங்க, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை விட்டு போனவங்க எல்லாரும் இப்போ உங்ககிட்ட திரும்பி வந்திருப்பாங்க. அவங்களால நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய நாட்கள்லாம் இருந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க பொருளாதாரத்தில் முன்னாடியில் நிறைய கஷ்டங்கள், சிக்கனம், கடன் சிக்கல், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டே வந்திருப்பீங்க. 2025க்கு இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு தான் நீங்கள் வந்திருப்பீங்க. 2025லையுமே இன்னைக்கு இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது அப்படின்னு எதுவுமே நடந்திருக்காது. உங்களுக்கு எப்போ நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களோட சனி பெயர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சனி பகவான் கும்ப ராசியிலேருந்து மீன ராசியில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கே வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது வந்து 12 ராசியை விட மிதுன ராசிக்கு அதிகமான ஒரு நல்ல பலன்களை எல்லாமே சனி பகவான் வந்து உங்களுக்கு அள்ளி தர போகிறாரு. ஏன்னா சனி பகவானை கண்டு நிறைய பேர் பயந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் முதல்ல செஞ்ச கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதுக்கப்புறமா நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பகவானே பெற்று தந்துடுவார். எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி தான். அதை நினச்சி தான் பயப்படுவீங்க. ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. திடீர்னு ஏதாவது கெட்டது பண்ணி விடுவாரா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 2 பேருமே பண்ண போகிறது கிடையாது. நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. ஏன்னா வருட கிரகங்களுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இந்த வருட இறுதிக்குள்ளேயே முழுவதுமாக உங்களுக்கு கிடைச்சிட போகுது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே 14 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிக்குது. இந்த 3 பெயர்ச்சியுமே வந்து மிதுன ராசிக்கு மிகுந்த நல்ல ஒரு பலன்களை வந்து அள்ளி தர போகிறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாக மிதுன ராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவானினுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால வருமானம் அப்படிங்கிறது நல்லாவே அதிகரிக்க போகுது. பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் ஏதோ ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்வாதாரத்தையே மாற்றக்கூடிய ஒரு நல்ல வேலைக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உங்களோட தகுதிக்கு ஏற்ற வேலையை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது இத்தனை நாளாக உங்களுக்கு கிடச்சிருக்காது. நிறைய விஷயத்தில் தோற்று போயிருப்பீங்க. ஒரு 2 மார்க் 3 மார்க் பத்தாம கூட ஒரு அரசாங்க வேலையிலெல்லாம் நீங்கள் தோற்று போயிருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் 100க்கு 100% நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு கேஸு விஷயம்னு அலைஞ்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா அப்படி அலைஞ்சிட்டு இருந்த நபர்களுக்கு விரைவிலேயே உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் வந்து சற்று அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து உங்களை சேரும். கேதுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அவர்களோட தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாவே குறைய போகுது. நீங்களும் ஒரு கம்பெனியில் 4-5 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த கம்பெனியை சொந்த கம்பெனி அப்படின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய சிக்கல் எல்லாமே வந்துட்டு இருக்கும். சரியான ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்காது. இந்த டைமில் வந்து மனசில் நிறைய டைம் வேதனைப்பட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடச்சிருக்கும். இதை நினச்சி நீங்கள் நிறைய டைமு கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய வேதனைப்பட்டிருப்பீங்க. எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்கள் இத்தனை நாளும் எதிர்பார்த்துட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். கல்யாணம், ஆண் பெண் யாருக்காவது கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தால் கல்யாண வாய்ப்புகள், வரன்கள் கூடி வரக்கூடிய நாட்கள் இருக்குது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தவங்க கிட்ட இருந்து உதவிகள்லாம் கிடைக்க போகுது.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இந்த பொருளாதாரத்தை நிறைய சிக்கலில் மாட்டிட்டு தவிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கள் ஒரு மிதுன ராசிக்காரங்கன்னா மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்சம் கடன்னு சொல்லுவாங்க. அந்த 3 லட்சம் விடம் கம்மியாகவே யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் கடந்த 2.5 வருஷமாக வந்து அடிபட்டுட்டு வந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் இழந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு 100க்கு 100% கிடைக்க போகுது.